விரல் நுனியில் உங்கள் ஆரோக்கியம். முதியோர் நலன் காக்கும் கருவிகள் அறிமுகம் ஹட்டா கட்டா. ஹட்டா கட்டா என்பது முதியவர்கள் வீட்டிலேயே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் சுயமாகவும் வாழ உதவும் எளிய நற்றுணை கருவிகள். நன்மைகள்: தூரத்தில் இருக்கும் குடும்பத்தினருக்கு மன நிம்மதி, அவசர காலத்தில் உடனடி உதவி பெறுதல், தொடர் உடல்நிலையை கண்காணித்தல், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கீழே விழுதலை கண்டறிந்து குடும்பத்தினருக்கு உடனடி தகவல், ஒன் டஸ் அவசர கால உதவும் பொத்தான், நினைவாற்றல் மாற்றங்களை முன்கூட்டியே கண்டறிதல், மருந்து எடுத்துக்கொள்வதை நினைவூட்டும், மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் பரிசோதனைகளை செய்யப்படும், நாடித் துடிப்பு, இரத்த அழுத்தம், உடல் வெப்பநிலை, தூக்கம் மற்றும் நடை ஆகியவற்றை அறிய உதவும். இக்கருவிகள் தண்ணீரை உள்ளே அனுமதிக்காத தன்மை கொண்டதால் இக்கருவியுடன் தாராளமாக குளிக்கலாம். கருவிகளின் விலையும் குறைவு, எடையும் குறைவு. இக்கருவியை உபயோகப்படுத்துவதற்கு ஒரு சிறிய தொகையை மாதந்தோறும் செலுத்த வேண்டியிருக்கும். அறிமுக விழா இருபத்து ஒன்று பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சனிக்கிழமை மாலை ஐந்து மணி, இந்திய அலுவலர்கள் சங்கம், அறுபத்து ஒன்பது திரு வி கா சாலை, ராயபேட்டை, சென்னை பதினான்கு. தொடர்புக்கு திருமதி ராஜலட்சுமி, செல் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஐந்து நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம். Project supported by Doctor V S Natarajan முதியோர் நல அறக்கட்டளை.